Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு கப் சாதத்தை வச்சு எப்படி இட்லி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே எனக்கு தொடர்ந்து பெரும் ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. இது போலயே எப்போவும் எனக்கு ஆதரவு கொடுத்து என்னோடய வீடியோஸ் வியூஸ் நல்லா போகிறதுக்கு ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பரான இட்லி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாங்களா? இந்த இட்லி செய்கிறதுக்கு நான் ஒரு கப் சாதம், அது மீதமாயிருச்சு, அதை எடுத்துக்கிறேன். இது கூடவே ஒரு கப் ரவை, அதையும் எடுத்துக்கிறேன். இது கூட ஒரு கப் தயிர், அதையும் எடுத்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஊற வச்சுக்கலாம். நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இது நல்லா ஊறிடுச்சு. இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிருக்கேன். இதை நம்ம நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா ஆட்டியாச்சு. இட்லிக்கு மாவு அரைக்கிற மாதிரி நல்லா ஆட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, ஆப்ப சோடா ரெண்டையும் கலந்துக்கலாம். அதையும் நல்லா கலக்கி விட்டுறலாம். நல்லா கலக்கிட்டு இது ஒரு 10 மினிட்ஸ் இப்படியே வச்சிடலாம். 5 மினிட்ஸ் ஆர் 10 மினிட்ஸ் இப்படியே வச்சிடலாம். இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம கலந்து வச்சுருக்க மாவை இந்த இட்லி தட்டில் ஊற்றிக்கலாம்.
இப்போ நான் ஆல்ரெடி இட்லி சட்டியில் தண்ணி காய வச்சுருக்கேன். அதில் நம்ம இட்லி தட்டெல்லாம் வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு 10 மினிட்ஸ் இதை வேக வச்சுக்கலாம். இட்லி நல்லா வெந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ஒரு கப் சாதத்தை வச்சு அழகாக இட்லி சுட்டாச்சு. ரொம்பவே சாஃப்டாக டேஸ்ட்டாக சாதம் வேஸ்ட் ஆகாமல் இந்த மாதிரி இட்லி செஞ்சு கொடுத்துர்லாங்க. குழந்தைங்களும் சாப்பிட்ருவாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.